ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச ரெசிபி வந்துட்டு நான் காலையில் டிஃபனுக்கு பண்ணேன். ஸோ அதனால் வந்துட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்து மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு சொல்லலான்னு வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவையை வச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏன்னா ரவை அடைன்றது வந்து நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு பண்ணுவோம், தக்காளி அந்த இது போட்டு பண்ணுவோம். அதே மாதிரி சேம். ஆனால் நான் இன்னொன்று வந்து ரவையை வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு வந்து நான் ரவை இந்த 1.5 கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பில் 1.5 கப் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கடுத்து வந்துட்டு உருளைக்கிழங்கு ஒரு 2 எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதில் நல்லா பெரிய வெங்காயம் கட் பண்ணி போடுங்க. கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த கிறிஸ்பினஸ் மாதிரி அப்படி சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்துட்டு எனக்கு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று இல்லாட்டி ஒரு 2 கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா புளிப்பாயிரும்ல, அதனால் வந்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எத்தனை பேர்த்துக்கு சேர்க்குறீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதை அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, அதுக்கடுத்து கேரட், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா. நான் வந்து பச்சை மிளகா சும்மா ஒரு 2-3 பீஸ் தான் போட்டேன், லைட்டாக காரத்துக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா காரம் இருந்தால், ரொம்ப காரம் இருந்தால் சாப்பிடாதுங்க பாப்பா. காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் பெருங்காய பொடி நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கடுத்து கேரட் துருவல் நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடக்கூடாது, துருவி சேர்த்துக்கிறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கூட விட்டுருங்க, நல்லா ஊறிக்கிறட்டும். அதுக்கடுத்து வந்து இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க, பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்க்குறப்ப குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப அந்த எப்படி சொல்கிறது, வயிறு வலி அந்த மாதிரிலாம் வராது. பெருங்காயம் சேர்க்குறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காகத்தான். அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தோசை சட்டியில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நீங்கள் வந்து சுட்டெடுக்கலாம். இல்லை வடை சட்டி நம்ம கடாய் சொல்லுவோம்ல, அதில் வந்துட்டு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி, அது வந்து தோசை மாதிரி தான் வரும், அந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். பட் அதில் வந்து கொஞ்சம் ஆயில் நிறையா வேஸ்ட் ஆகும். அப்போ பிள்ளைகளுக்கு வந்து ஆயில் ரொம்ப கொடுக்கக்கூடாது. நம்மளை மாதிரினா சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து வடை சட்டியில் போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்து சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே தோசை சட்டியில் போட்டு தோசை மாதிரி ஊற்றி, அந்த ஊத்தப்பம் மாதிரி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து தக்காளி சட்னி வைப்போம்ல, தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, பெரிய வெங்காயம் கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அப்படியே வந்துட்டு இதை தாளித்து அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணி கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அப்படி தாளித்து ஊற்றினா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அப்பாவுக்கு கொடுத்தேன் செஞ்சுட்டு. அதுக்கடுத்து அப்பாவும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன ஒன்று, அந்த தக்காளி சட்னி வந்து நம்ம, ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நான் வதக்காமல் பண்ணேன். கொஞ்சம் அந்த பச்சை வாடை அடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தாளிச்சிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொதிக்க விட்ருங்க, ஓகேவா? கொதிக்க விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த பச்சை வாடை இருக்காது. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த பச்சை வாடை பிடிக்காது, தக்காளி ஸ்மெல் இதெல்லாம். அதை கொதிக்க விட்டுட்டு தாளிச்சிட்டு கொதிக்க விட்டுட்டு நம்ம எடுத்து அது கொஞ்சம் கட்டியானோடனே சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். ஆனால் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயும். அந்த சட்னி கூட சாப்பிட்றப்ப அப்பா சூப்பராக இருக்குமா, இது மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடணுமா சொன்னார். அதனால் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்குறப்ப பிள்ளைகளுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் மக்களே. ஓகே, இதை ட்ரை பண்ணிவிட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஏதாவது நான் ஒரு புதுசாக ஏதோ இது பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன் மக்களே. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய். அப்பா, இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதான் அங்கே
சீனியை போட்டு
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சூடா அது அங்கே ஏன் இது சூடாக இருக்கும், அதுதான் சூடாக இல்லாமல் இருக்கும். ம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லாட்டி நல்லா நல்லா இருக்கா? என்ன இப்படி இப்படி செய்றீங்க? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ரவையை வச்சு பண்ணதுப்பா. ம் கேரட்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி.
சூப்பராக இருக்கும்,
ஆ
நல்லா சுவையாக இருக்கும்.
அதத்தை உண்மை சட்னி.
இது தக்காளியை தொட்டு சாப்பிட்றோம்ல,
ஆமாம் ஆமாம், அதையும் கேட்குறேன்.
தக்காளி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே, உண்மையதையும் சொல்லுவார் அப்பா, அதனால தான் அங்கே வந்து கொடுத்தாச்சு.
நல்லா தான் இருக்கும்.
நான் புதுசு புதுசாக டிஷ் இந்தா சாப்பிடுங்க.
அம்மா, நான் கேஎஃப்சி சாப்பிட்டேன்.
ம் கிரேப்ஸ் இல்லை, அது லவா பழம்டா.
லவா பழம் சாப்பிட்டா.
சரி, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாரு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணி பண்ணி வீடியோ போடுவோம், அவ்வளோதான். ஓகேவா? தனுவா, உனக்கு தோசை ஊற்றி தரேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் நீ. ஓகே? ஸ்கூலுக்கு போலையா? எதுக்கு?
ரொம்ப வலிக்குது.
காலெல்லாம் ரொம்ப வலிக்குதா? போகணும், போய் படித்தா தான் நல்லா அவார்டெல்லாம் தருவாங்க, பெரிய ஆளாக முடியும். எனக்கும் பசிக்குது, அதனால் லவாப்பழம் சாப்பிட்றேன்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
சரி, டாடிட்ட சொல்லு.
ஸ்கூல் பெரிய வைக்கிறாங்க.
ரிஸ்வா எங்கிட்டு வா, ஃப்ரிட்ஜுக்கிட்ட நிற்கக்கூடாது.
பெரிய அம்சம் வச்சுட்டாங்கம்மா.
ம், பெரிய அம்சம். நீங்கள் அது மாதிரி வைக்க நீயும் அந்த அப்பா வர்றாங்க உள்ள. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தானே ஜிம்முக்கு போயிருக்கீங்க.
பெருசு.
சரி உட்காரட்டும், ஃபேனை போட்டுக்கோங்க. இன்னுங்க சுவிட்சு போடல.
நீங்க பெரிய பசங்க குத்துவீங்க.
விசு இன்னைக்கு தானும் ஸ்கூலுக்கு போகலையா?
ஏன்டா?
சொல்லு.
நாளை போய்க்கிறேன்.
இன்னைக்கும் போகல.
நாளை போய்க்கிறேன்.
இல்லை, என்ன செய்யுதுன்னு மட்டும் கேளுங்க.
என்ன செய்வீங்க?
வீட்டுவே ஸ்கூல் வந்துச்சா?
சும்மா அப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு சொல்லுவேன். உனக்கு வேணுமா? அப்பா கூட்டி விடு.
அப்பா கூட்டுடி.
வேணாம் சொல்லுவோம்.
லவா போ.
சாப்பிட்டா அது பெரிய அம்சம்.
அப்புறம் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டா பெருசா வந்துடும் அம்சு. இனிப்பா இருக்கா? இந்தானே.
அப்புறம் சாப்பிட்றேன். நாடிக்கு ஒரு மாதிரி தலை சுற்றுது.
எனக்கு கொடு.
என்னது?
இந்தா.
ஆ படிச்சு விடு. அம்மா கூட்டி விடுங்க.
எனக்கு ஒரு சொல்லுங்க. போய் எடுத்துட்டு வருவீங்க.
நான் எடுத்துட்டு வருவான்.
நானாத்தே, நானா. நானாத்தே.
ம்.
பாய்.
சாப்பாடு கொண்டு வருவா.
நல்லா சுற்றுது கொஞ்ச நேரம்.
நானும் ஜிம்முக்கு வந்தா நானா மங்கி ஆயிடுவேன் போல. ஏன் விசு?
மேடம் அப்படிலாம் இல்லை மேடம், நானே ரொம்ப நாள் கழிச்சு போவோம், கொஞ்சம் கிறக்கமாக தான் இருக்கும், பழகிரும்.
தண்ணி நான் எவ்வளோ ஊத்துவேன்?
நான் இப்படி உட்காந்துட்டேன்.
இந்தா. இது நீ அங்க போய் ஊத்து.
ம், இப்படியே இருக்கட்டும், அப்பதான் தெரியும். ஆ, ஊட்டுறதை காமிக்கமா. ஆ, அங்க அம்மாவுக்கு அக்காவுக்கு. சரி சரி. ம்.
பாய்.
பாய். நீங்களும் சாப்பிடுங்க சொல்லு.
நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க.
என்னது?
லைக் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க. சரி.
கமெண்ட் கமெண்ட். சரியா?
கமெண்ட் பண்ணுங்க.
சரியா? சரி.
சரியா? சரி. சாப்பிட்டா இனிப்பா இருக்கும்.
என்னது?
நல்லா இருக்கிற தொட்டா இனிப்பா இருக்கும். என்ன தேவை போயிட்டேன். ஆன் பண்ணிருக்கீங்களா? ஓகே.
பாய் பாய்.
சாப்பிட்றப்ப போடுவீங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லணும். ஓகே.